Founder of Sri Amurthavarsani Sangeetha Satra இசை கலைமாமணி பி சங்கமத்ரா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சாரி, சாகம்பரா.
சாதம்பரா, ஓகே, பெரிய
சாகம்பரி அவர்களை.
சூப்பர். அம்மா, என்னம்மா இதெல்லாம் பேர் வேணுமா? இது நான் அட்டனன்ஸா எடுக்க போறேன், உனக்கு அவார்டா கொடுக்க போறேன். ஓகே, கைகளை தட்டி பெரிய உற்சாகம் பண்றா. மிகச்சிறந்த திறமைசாலி. ஒரு வாய்ஸ் அப்படி கடின்னு இருக்கும். ரெண்டு லைன் பாடுது.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி ஆண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. Thank you.
Thank you. இவங்களுக்கு ராஜ்கமல் ஐயா வந்திருக்காரு. கை தட்டி ஒரு பெரிய உற்சாகப்படுத்துறான். எளிமையின் சிகரம் என்று அழைக்கக்கூடிய அண்ணன் அழைத்த உடனே வந்த அந்த மாமனிதருக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். Happy new year. Super. மேடத்துக்கு ஒரு விருது கொடுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. வாங்கிக்கோங்க மேடம். ஓகே, பெரிய கைகளை தட்டி உற்சாகப்படுத்தலாம்.
லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
காயின் காயின்.
அண்ட் உங்களுடைய பிஸி ஸ்கெடியூல்ல வந்ததுக்கு எங்களுடைய வெப் நியூஸ் சார்பாக நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் ஃப்ரம்
அடுத்து கார்த்திக் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கார்த்திக் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கார்த்திக் அண்ணா, அவர் வந்து மிகச்சிறந்த பாடகர். ஃபுல்லா அந்த கடலூர் பகுதியில ஆர்கெஸ்ட்ரானா அண்ணன் தான் நம்பர் 1. ஸோ அதனால ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து சூப்பர். Thanks. Super ஐயா, சூப்பர் ஐயா, பேசுங்க ஐயா. ஓகே, கார்த்திக் அவர்களுக்கு
ஸோ கார்த்திக் அவர்களுக்கு அப்படியே ராஜ்கமல் அவர்களுடைய கைகளால
விருது கொடுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. ஒரு கலைஞனை ஒரு கலைஞன் மதிக்கணுன்றதுக்காக அண்ணா கரெக்டான டைம் வந்திருக்காரு. கைத்தட்டி பெரிய உற்சாகப்படுறா.
தொடர்ந்து கலைஞர்களுக்கு அப்படியே நீங்களே கொடுத்துட்டே இருக்க போறீங்க.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
அண்ட் அடுத்தபடியாக
சங்கீதா, சங்கீதா அவர்களை அழைக்கின்றோம். சங்கீதா வாமா, பெரம்பூர் சங்கீதா. ஓகே, ஒரு இசை கல்லூரியில இசை பள்ளியில வந்து ஆசிரியர் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். பல திறமையான மாணவர்களை உருவாக்கிய பெருமை உண்டு. நம்ம வீட்டுக்காரர் வந்து மோகன், அவர் வந்து ஜிம்மில் இருக்காரு. அதனால கைகளை தட்டி உங்களுக்கு பெரிய உற்சாகப்படுத்துறார். என்னம்மா ரயில்வே ஒர்க் பண்றியா? அதான் ஓசியிலே போய்க்கிறேன் டெய்லியா. Super, thank you very much. So அவர்களுக்கு, சங்கீதா அவர்களுக்கு ராஜ்குமார் ஐயா அவர்கள் விருது கொடுத்து கௌரவப்படுத்துவார். வேற யாராவது விட்டு போயிருந்தா தயவு செய்து சொல்லிடுங்க. போனதுக்கு அப்புறம் என்ன கூப்பிடல உன்னை கூப்பிடலன்னு சொல்லிடாதீங்க.